வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம சிந்திக்க எடுத்திருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, மனிதனுக்கு எது அழகு? ஒரு மனிதனுக்கு நல்லவன் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்குது எது அப்படின்னா, அது அவனுடைய குணம்தான். ஒரு மனிதனுடைய தரம் என்னவென்றால் அவனுக்கு அவனுக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல ஒரு குணங்கள், என்னென்ன குணங்கள்லாம் இருக்கோ அதுதான் வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணும். ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும், இல்லை ஒரு ஒரு ஆஃபீஸருக்கு ஒரு புதுசாக ஒரு லீடரை வந்து சூஸ் பண்ணணும், இல்லைன்னா நமக்கு ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வராங்க, அந்த ஆளை எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது? அதுக்கு அவர் வந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குணம் நாடி குற்றமும் நாடி அதில் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு இந்த உலகத்துல வந்து யாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட்டும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் பர்ஃபெக்ட்டும் கிடையாது. அப்போ எப்படி தான் அதில் வந்து அவனை தேர்ந்தெடுக்கிறது? ஒவ்வொரு மனுஷனை எடுத்துட்டா அவங்ககிட்ட வந்து நல்ல குணமும் இருக்கும், சில பேட் ஹேபிட்ஸும் இருக்கும். அப்போ எப்படி எடுக்கிறது அப்படின்னா, அவனுடைய அதாவது ஒரு ஒரு ரேஷியோ பார்க்கலாம். ஒரு குணம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அவனுடைய குற்ற பின்னணி எப்படி இருக்குது, இதில் எது குணம் அதிகமாக இருந்தால் அவனை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வள்ளுவர் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு ஃபார்முலா மாதிரி கொடுத்துருக்கிறார். ஏன் அப்படின்னா உலகத்தில் யாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கிடையாது. ஏன்னா மனிதன் அப்படிங்கிற வந்து ஒரு ம ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு படம் வந்துருக்குமே, மிருகம் பாதி மனிதன் பாதி கலந்த கலவே தான் வந்து மனிதன். வந்து அவனை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டாக வந்து நம்ம ஒரு பியூராக வந்து எடுக்க கஷ்டம். ஸோ அந்த மி நம்ம அந்த வந்திருக்கதே வந்து இந்த மிருக குணத்தை வந்து நம்மகிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு தான். அந்த குணத்தை மாத்துறதுக்கு தான் நம்ம அந்த பிறவியை எடுத்திருக்கோம். அது பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா நாருக்கு வந்து இயற்கையாகவே வந்து மனம் கிடையாது. ஆனால் அந்த பூவோட சேரும்போது அந்த நாரும் வந்து மணக்கும். அது மாதிரி நமக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல குணங்களை மாற்றணும் அப்படின்னா நாம வந்து நல்லவங்களோட சேர்ந்து இருக்கணும். ஒன்று, எப்போ நம்ம நல்லவங்களோட சேர்ந்து இருக்கோமோ அப்போ வந்து நம்மளுடைய குணங்கள் வந்து மாறிட்டே இருக்கும். ஒரு புராண கதையில வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று வரும்.
அந்த ஆள் வந்து ஒரு மிகப்பெரிய கொடைவள்ளல். பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் அவன் வந்து ஒரு போரில் அடிபட்டு ஒரு சாவர நிலையில இருப்பான். அப்போ வந்து கடவுள் வந்து அவன்கிட்ட ஒரு வேற ஒரு ரூபத்துல வந்து அவன்கிட்ட வந்து ஒரு ஆஹ் என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சிருக்கேன், ஏதாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கேட்க வருவார். அப்போ அவன் கேட்பான், என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, இந்த டைம்ல வந்து என்கிட்ட கேட்குறியே அப்படின்னு கேட்பான் அந்த ஆள். அந்த அந்த அடிபட்டிருக்க ஆள் சொல்லுவார். அப்போ கடவுள் சொல்லுவார், உன்கிட்ட இருக்கிற அந்த புண்ணியமாச்சும் என்கிட்ட கொடு அப்படின்னோடனே இவர் அந்த அந்த அம்பை எடுத்து அந்த ரத்தத்தோடு அவர் கையில வந்து கொடுப்பார். ஆனால் அவருக்கு தெரியாது வந்திருக்கிறது கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆள் உடனே அந்த அந்த ஆள் கையில அந்த ரத்தம் பட்ட உடனே அந்த ஆள் மறுபடியும் இவர்கிட்ட கேட்பார், நான் அவன்கிட்ட வந்து தானம் வாங்க தான் வந்தேன், ஆனா இப்போ வந்து உனக்கு ஏதாவது வேணுமா கேளு அப்படிம்பாரு. அப்போ கேட்பாரு, நீ வந்து தானம் வாங்க வந்திருக்க, இப்போ எனக்கே என்ன வேணுமா கேட்கிறிய, ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு கேட்பாரு. உன்னுடைய ரத்தம் வந்து என் கையில பட்டது இல்லையா, அந்த கணமே உன்னோட கேரக்டர் என எனக்குள்ள மாறிடுச்சு அப்படிம்பாரு. அதாவது நல்லவங்களுடைய அந்த காற்று பட்டாலே நமக்கு வந்து அந்த குணம் மாறும். ஸோ அவங்களோட இயற்கை இருக்க நம்மளுடைய குணங்களும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நல் அது மாதிரி இன்னொரு விஷயம், நம்மளுடைய குணங்கள் மாறணும் அப்படின்னா மேல் பதிவுகளும் நிறைய போடணும். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அந்த அந்த ஒய்ஃப் அந்த ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வந்து ஒரு சாதாரண ஒரு ஆள். அந்த ஊர்ல வந்து புதுசா வந்து உபதேசம் பண்றதுக்காக ஒரு பெரியவர் வந்திருக்கிறாரு. இவர் டெய்லி போய் அந்த இதை கேட்டுட்டு வருவார். அப்போ அந்த ஒய்ஃப் வந்து கேட்பாங்களாம், நீ டெய்லி அங்கே போய் கேட்டுட்டு வரியே, ஏதாவது எனக்கு உனக்கு என்ன புரியுது சொல்லு அப்படிம்பாரு. அப்போ அவன் சொல்லுவான், எனக்கு என்ன எனக்கு என்ன என்ன சொல்றேன்னு தெரியல, ஆனா அங்க போனா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஹஸ்பண்ட் வந்து கூட சொல்லுவார். இந்த ஆள் மறுபடியும் போவார். இந்த அம்மா டெய்லி கேட்கும். அப்புறம் ஒரு நாள் இந்த ஆள் என்ன சொல்லுவார், நம்ம வீட்டில் ஒரு சாணி கூடை இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வா அப்படிம்பாரு. இந்த சாணி கூடையில போய் நீ கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா அப்படிம்பாரு. அந்த அம்மா போய் எடுத்துட்டு வருவா, ஆனால் தண்ணி வந்து வரவே வராது. என்ன சொல்ல, மறுபடியும் மறுபடியும் எடுத்துட்டு வா அப்படிம்பாரு. அப்போ ஒரு பத்து டைம் எடுத்துட்டு வந்தோடனே அந்த கூடை வந்து சுத்தமாக இருக்கும். அப்போ அந்த ஹஸ்பண்ட் சொல்லுவார், இந்த கூடையில தண்ணி வராதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த பத்து டைம் நீ எடுத்துட்டு வந்தப்ப இந்த கூடை வந்து சுத்தமாயிடுச்சு, அது மாதிரி தான் எனக்குள்ள ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு, அதனால நான் போறேன் அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு அதாவது நமக்கு குணம் மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து நம்ம நல்லவங்களோட இருக்கணும், இன்னும் இந்த மாதிரி சத்சங்கங்களை கலந்துக்கணும். அப்புறம் நமக்குள்ள இந்த மேல் பதிவு நல்ல விஷயங்களை போட போட நமக்குள்ள இருக்க அந்த குணங்கள் வந்து மாறும்.
காந்தியடிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் பார்த்த பிறகு அவர் வந்து வாழ்க்கையில நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தார். அது மாதிரி இந்த வால்மீகி முனிவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரும் பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய திருடன். அவரும் ஒரு நம்ம மகரிஷி மாதிரி ஒரு மகானை மீட் பண்ண பிறகு அந்த இனிமேல் நான் திருட மாட்டேன்னு சொல்லி முடிவெடுத்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய மகானா மாறினார். இதெல்லாம் என்ன காரணம்? இந்த மேல் பதிவுகள் நல்லவங்களோட சேர்ந்து இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு நமக்குள்ள ஒரு மாற்றங்கள் வந்து உருவாகும். எப்படி நம்ம நல்ல மனிதர்களோட இருக்கும்போது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குதோ, அதே மாதிரி நமக்கு சில கெட்ட சில மனிதர்களையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம வந்து வயல்ல வந்து நம்ம நெல் வளர்க்குறோம், அதுக்கு எல்லா உரமும் போடுவோம். ஆனாலும் சில நேரத்தில் அந்த களைகள்லாம் இருக்கும். அந்த களைகளை நம்ம வந்து நம்ம பிடிக்கணும். அதே மாதிரி ஆஹ் நம்ம கூட இருக்கிற நம்ம நல்லா வரணும் அப்படின்னா சில கேரக்டர்லாம் நம்ம அவாய்ட் பண்ணி ஆகணும். ஒரு பொண்ணு வந்து இப்போ எல்லாரும் ஒவ்வொரு விதமான பெட்டு வளர்ப்பாங்க இல்லையா? சில பேர் கிளி வளர்ப்பாங்க, சில பேர் வந்து ஆஹ் முயல் அந்த மாதிரி பெட்டு வளர்ப்பாங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு பெரிய மலைப்பாம்பு வந்து வளர்த்துட்டு இருந்திருக்கு. அந்த அந்த மலைப்பாம்பு என்ன அப்படின்னா, டெய்லி வந்து அதோட ஹைட்டை வந்து செக் பண்ணுமா. அந்த பொண்ணோட ஹைட்டு வந்து தலையை வச்சு தட்டி தட்டி பார்க்குமா. இந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. இந்த பொண்ணு போய் ஒரு ஒரு சைக்காலஜி டாக்டர் போய் பார்த்துருக்கு. இந்த மாதிரி நான் ஒரு பெட்டு வளர்த்துட்டு இருக்கேன், ஆனால் அது அப்பப்போ என்னோட ஹைட்டை வந்து செக் பண்ணுது அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ அந்த டாக்டர் சொன்னாராம், அந்த ஹைட்டு அந்த பாம்பு வந்து உன்னைய முழுங்குறதுக்கான அந்த தருணம் பார்த்துட்டு இருக்கு, எப்போ முழுங்கலாம், நீ வந்து இதுக்கு மேட்சா இருக்கியா, அந்த பாம்பு வந்து வளர்ந்துருச்சா அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கு, அதனால நீ வந்து அந்த பாம்பை விட்டு விலகிடு அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி நம்ம கூடயே இருப்பாங்க. பட் சில மனிதர்கள் வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு மனிதர்களை வந்து நம்ம அவாய்ட் பண்றது நம்மளுடைய குணங்களை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு நல்லது. ஒரு ஒரு அதாவது நம்ம இங்கே இந்த சங்கத்துக்கெல்லாம் வரோம், நம்ம வந்து நம்மளுடைய குணங்களை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிறோம். ஆனால் இதை மற்றவங்களுக்கு சொல்லும்போது நம்ம வந்து நம்ம போய் அப்படியே சொன்னோம் அப்படின்னா யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கும் ஒரு பெஸ்ட் வழி இருக்கு, எப்படி அடுத்தவங்களை மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. நாம அடுத்தவங்களுக்கு வந்து முன்மாதிரியா நடந்துக்கணும். நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவாங்க இல்லையா, நாம நடந்துக்கிறத பார்த்து அடுத்தவங்க வந்து மாறணும். அதாவது ஒருத்தனை மாற்றணும் அப்படின்னா ரெண்டு வழி இருக்கு. ஒருத்தன் மாறணும் அப்படின்னா அவங்க ரெண்டு வழி இருக்கு. ஒன்று பார்த்து திருந்துவாங்க, சில பேர் அடிபட்டு திருந்துவாங்க. நாம நம்மளுடைய கேரக்டரை மாத்துறது மூலமா மற்றவங்க வந்து தானாவே மாறிடுவாங்க. எத்தனை பேர் தெரியல, நீங்க முத்தையாவோட அந்த டிபியை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு கோட், அந்த கோட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். Being role model is the most powerful form of educating அப்படின்னு போட்டிருப்பாங்க. அடுத்தவங்களை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் எதுவுமே தேவையில்லை, நீங்கள் பெர்ஃபெக்டாக இருந்தாலே அடுத்தவங்க தானாக மாறுவாங்க. ஒரு அதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன்.
ஒரு ஆள் வந்து ஒரு வாக்கிங்காக அந்த கார்டன் வழியாக வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அவங்களுடைய அந்த பழைய ஸ்கூல் டீச்சர் அங்கே உட்காந்துருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு, ஐயா வணக்கம், என் பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு நான் உங்கள் உங்கள் கிளாஸில் தான் படித்தேன், என்ன ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இல்லைப்பா எனக்கு ஒன்று ஞாபகம் இல்லை அப்படின்ட்டு இருக்காரு. இப்போ நான் உங்களுக்கு அந்த கதையை சொல்கிறேன். நான் வந்து இன்னைக்கு ஒரு டீச்சராக இருக்கேன், அதுக்கு காரணமே வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு கிளாஸ் நடக்கும்போது ஒரு இந்த பையன் வந்து அந்த பக்கத்தில் இருக்க ஒரு பையனுடைய வாட்சை வந்து எடுத்து திருடிட்டான். அவன் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வாட்சை காணோன்னு அவன் வாத்தியார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். கம்ப்ளைண்ட் பண்ண உடனே வாத்தியார் என்ன சொல்லிட்டாராம், டோரை க்ளோஸ் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எந்திக்க சொல்லியிருக்கிறாரு. எந்திக்க சொல்லிட்டு எல்லாரையும் கண்ணை மூடுங்க அப்படின்னு இருக்காரு. கண்ணை மூடின உடனே அவர் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தன் பாக்கெட்லேயே கையை விட்டு செக் பண்ணி அந்த பையனுடைய வாட்சை எடுத்து இந்த எந்த பையன் மிஸ் பண்ணானோ அவனுடைய பாக்கெட்லேயே போட்டாராம். இந்த கதவெல்லாம் மூடுங்கன்னு சொன்னாங்க இல்லையா, இது இவனுக்கு வந்து ஒரு பயமாயிடுச்சு, ஐயோ நம்மளை காட்டி கொடுத்துருவாங்க போல அப்படின்ட்டு. அப்போ இப்போ ஞாபகம் இருக்குதா ஏன் அப்படின்னு கேட்டானாம். அது போட்ட உடனே அப்போ அந்த வாத்தியார் சொன்னாராம், எனக்கு இப்பவும் ஞாபகம் இல்லைப்பா, அன்னைக்கு எல்லாரையும் கண்ணை மூட சொல்லிட்டு நானும் கண்ணை மூடிட்டேன், அதனால யார் திருடினாலும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த பையன் சொன்னான், அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் எனக்கு வந்து ஒரு நானும் ஒரு வாத்தியாராக மாறணும் அப்படின்னு எனக்கு மாறிச்சு. அந்த கூட எனக்கு மாறி நான் இன்னைக்கு ஒரு வாத்தியாராக இருக்கேன், அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னானா. அதாவது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நாம் வந்து அடுத்தவங்களை மாற்றணும் அப்படின்னா நமக்கு அவங்கள போய் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நாம மாறி நம்ம ஒரு ரோல் மாடலாக இருந்தாலே மற்றவங்க நம்மளை பார்த்து மாறிடுவாங்க. அதாவது அது மாதிரி மனிதன் மனிதன் அப்படிங்கிறது வந்து ஈகை குணம் இருக்கணும், அதாவது இரக்க குணம். அந்த இரக்க குணம் அப்படிங்கிறது எல் நம்மளுடைய எல்லா கேரக்டருமே மாற்றிடும். அதாவது ஈகை குணம் அப்படிங்கிறது நான் எப்படி மற்றவங்களுக்கு உதவியாக இருக்க முடியும், அந்த ஒரு குணம் வந்துட்டாலே மற்ற எல்லாத்தையும் அதை ஃபுல் பண்ணிடும். கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிறதுலே பெஸ்ட்டாக கொடுங்க. ஏன்னா நம்ம எதை கொடுக்குறோமோ அதுதான் வந்து நமக்கு ரிட்டர்னாக வரும். இப்போ போன ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வீட்டம்மா வந்து ஷாப்பிங் போகணும், பாண்டிச்சேரி பாண்டி பஜார் போகலாம் அப்படின்னாங்க, சென்னையில் இருக்கு. நம்ம தானே ஏடிஎம் மிஷின் ஏடிஎம் மிஷின் அவங்களுக்கு. ஸோ ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வரோம். ஏன்னா இப்போ இன்னைக்கு இந்தியாவில் இருக்க ட்ரெண்டில் பார்த்தீங்க என்னன்னா, எங்கே போனாலும் ஜிபே தான். இந்த கேஷ் கொடுத்து வாங்குற ஒரு ஹேபிட்டே இருக்காது. அதனால் கையில் கேஷே இல்லை. நான் எப்போதுமே வந்து ஊருக்கு போனால் கொஞ்சம் கேஷ்லாம் இப்போ யாருக்காவது கொடுக்கணுன்ட்டு, பட் அந்த டைமில் வந்து என் கையில் கேஷே இல்லை. அப்போ ஷாப்பிங் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரோம். அப்போ ஒரு பீடா கடை இருக்குது. சரி ஒரு பீடா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பீடா வாங்கினோம். நான் நார்மலு தான். ஓகே, ஸோ அப்படி எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டான். கொடுத்துட்டு வாயில போடுறேன், அப்போ தான் ஞாபகம் வருது நம்ம கையில் வந்து கேஷ் இல்லைன்ட்டு. அப்போ அந்த சொல்கிறேன் நான், என்கிட்ட கேஷ் இல்லை அப்படின்னு. அந்த பெரிய மனுஷன், சாப்பிடுங்க சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அப்போ எனக்குள்ளே வந்து நமக்கு ஒரு என்ஆர்ஐ எப்படியாச்சும் இந்தியா நமக்கு வந்து ஒரு ஃபாரின் கரன்சி இருக்கும் சொல்லிட்டு நான் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அண்ணே அப்போ அடுத்த டைம் வரும்போது கொடுங்க அப்படின்னா. அவ்வளோ பெரிய அவங்க அவன் அந்த ஒரு சாதாரண ஒரு பீடா கடை போகிறேன், அவன்கிட்ட மட்டும் ஜிபே இல்லை, இப்போ எல்லார்ட்டுமே இருக்கும். ரோட்டில் போனேன் ஒரு பழக்கடை வச்சிருந்தா கூட எனக்கு ஜிபே வச்சுருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவன்கிட்டே இல்லை. சரி இவ்வளோ பெரிய இது பண்ணியிருக்கான், நமக்கு அவனுக்கு எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென் ரியால் ரிங்கெட்டை கொடுத்தேன். இப்போ பார்க்கணும் அவருடைய சிரிப்பை பார்க்கணும், அவருக்கு அவ்வளோ சிரிப்பு, ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு ஒரு பீடாவோட ரெண்டு பீடாவோட விலையை வந்து அறுபது ரூபா தான். ஸோ அந்த பத்து ரூபாங்கும்போது அவர் கிட்டத்தட்ட இரநூறுவா அவருக்கு கிடச்சிருக்கும். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டா பெஸ்ட்டாக கொடுத்துருங்க, அது வரும்போது அது டபுள் ட்ரிபிளாக கூட நம்மகிட்ட வரும். அதே மாதிரி எங்கேயாச்சும் ஊரில் போகிறீங்க அப்படின்னா பாக்கெட்டில் ஒரு ஐம்பது ரூபா எப்போவுமே வச்சுக்கோங்க. ஏன்னா சம்டைம் வந்து யாராவது நமக்கு தேவைப்படாது, மற்றவங்க யாருக்காச்சும் தேவைப்படும். அந்த ஈகை குணம் அப்படிங்கிறது நமக்கு நம்மளோட கேரக்டரே மாற்றும் நமக்கு வந்து. அது மாதிரி இப்போ ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருந்தது இந்த சச்சின் காம்பி காம்ப்ளி அவங்களோட அந்த இதுதான். நிறைய பேப்பரெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே டைமில் வந்து குரோ ஆகி வந்தவங்க தான். ரெண்டு பேருமே ஒரு பெஸ்ட் பிளேயர். பட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சச்சின் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புகழ், எல்லாத்துலேயுமே வந்து உயர்ந்த நிலையில இருக்காரு. அவங்களுடைய குரு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும் பாரு. அந்த அவருக்கு தான் அன்னைக்கு வந்து ஒரு சிலை ஏதோ திறக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. அன்னைக்கு வந்து அந்த மீட்டிங்கை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து அவர் மீட் பண்ணுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் அவரும் ஒரு நல்ல பிளேயர் தான். பட் இருந்தாலும் அவருடைய அந்த அக்ரெசிவ்னஸ், அவருடைய பிஹேவியர், அவர் ஒரு என்னதான் திறமை நிறையா இருந்தாலும் ஒரு உச்சத்துக்கு வந்த பிறகு உங்களை வந்து அங்கே ஸ்டாண்ட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுடைய இருக்கிற அந்த கேரக்டர் தான். மறுபடியும் நீங்கள் மேலே போகணும் அப்படின்னா அது உங்களுடைய கேரக்டர் மூலமாக தான் போக முடியும். வெறும் திறமை வச்சு மட்டும் ஒரு ஒரு லெவலில் வந்து ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம். சச்சின் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்காரு அப்படின்னா அவருடைய பொறுமை குணம், அவருடைய ஒரு என்ன சொல்றது ஒரு ஒழுக்கம், இது எல்லாம் தான் அவரை வந்து இந்த அளவுக்கு அவரை கொண்டு வந்தது. பட் காம்ப்ளி அந்த இது நிறைய அவர் மிஸ் பண்ணிட்டார் அந்த விஷயத்துல. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நம்மகிட்ட வந்து அந்த பொறுமை குணம் ப்ளஸ் மற்றவங்களை மதிக்கிறது இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த குணம் வந்து நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். பொறுமை அப்படிங்கிறது ஆஹ் வள்ளுவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா கடலினும் பெரியது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் மகரிஷி வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் பொறுமையாகவே இருந்துரு, என்னத்தை சாதிக்க போற பொறுமையை இழந்து அப்படின்ட்டு.
போன வாரம் நினைக்கிறேன் முத்தையா ஸ்பீச் கொடுக்கும்போது கூட ஒரு அந்த ஃபுட் டெலிவரி ஒரு வீடியோ பற்றி சொல்லியிருப்பாங்க. நானும் அந்த வீடியோ பார்த்தேன் நான். ஏன்னா அது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய கேரக்டரை மாற்றும் அப்படிங்கிறதுக்கு அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. மறுபடியும் நான் அந்த அந்த ஸ்டோரியை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு பாய் வந்து ஒரு டெலிவரி பண்ணுறதுக்காக வருவான். அந்த அம்மா வந்து என்னென்னா ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகிடும். ரொம்ப கோவமாக வந்து ஏன் இவ்வளோ லேட்டு அப்புறம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கத்தும். ஃபுட்டு வாங்கி பார்க்கும்போது கூட வந்து அந்த ஃபுட்டு கொஞ்சம் பார்சல்லாம் பிரிஞ்சு ரொம்ப இதாக இருக்கும். அந்த அம்மா கண்ண மணிக்கே திட்டும். திட்டிட்டு இது இல்லாமல் தூக்கி எறிஞ்சு போட்டு போயிடும். போடும்போது என்னென்னா அதோட தாலியும் வந்து கீழே விழுந்துடும். ஆனால் அப்பவும் கூட அந்த ம அந்த பையன் வந்து ஒரு எந்த வித கோபமும் முகத்தில் காட்டாமல் மறுபடியும் வந்து அவன் காலிங் பெல் அடிப்பான். காலிங் பெல் அடிக்கும்போது மறுபடியும் அந்த அம்மா வந்து அவ்வளோ கோபமாக வரும். கோபமாக வந்தவொடனே அவன் வந்து அந்த தாலியை வந்து தூக்கி கையில் கொடுப்பான். அந்த ஒரு செகண்ட் அந்த அம்மாவோட கேரக்டரே மாறிடும். மாறிட்டு அவனுக்கு ஐயோ மன்னிச்சிருப்பா, உனக்கு ஏதாவது காசு வேணுமா, எக்ஸ்ட்ரா காசு வேணுமா, என்னமே கேட்டு கொடுக்கும். பார்த்தீங்கன்னா அது அந்த அம்மாவோட கேரக்டரே மாத்திரும். அதாவது இனிமேல் வாழ்க்கையில அந்த அம்மா கோவப்படுமா அப்படிங்கிற அளவுக்கு அவன் வந்து அந்த அவனுடைய அந்த பொறுமையா இருந்த அந்த கேரக்டர் குணம் வந்து அந்த அம்மாவுடைய குணத்தையே மாற்றிருக்கும். அதனால பொறுமை அப்படிங்கிறத எப்போதுமே வந்து நம்மளோட ஒரு அணிகலன் மாதிரி நம்ம உடம்புல வச்சுக்கணும். அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கணும். அது ம மணக்கும், மணந்தாதான் அது வந்து பூ. நம்ம மகரிஷி வந்து ஒரு சப்ஜெக்டே கொடுத்துருப்பாங்க, குணநல பேரும் சமுதாய நலன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குணநலன்களை பெறலை அப்படின்னா இந்த சமுதாயம் வந்து ஆரோக்கியமா இருக்குமா அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா முள்ளா முள்ளால தான் எடுக்கணும். ஒருத்தர் குணத்தை மாற்றணும் அப்படின்னா நம்ம குணங்களை நம்ம குணங்களால் மூலம் தான் மற்றவங்களை மாற்ற முடியும். இந்த மாதிரி இன்னொரு ஸ்டோரி ஒன்று படித்தேன் நான் ஒரு ஃபேஸ்புக்கில் தான். ஒரு அம்மா வந்து சென்னையில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. இப்போ ஒரு ஆட்டோக்காரன்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி போகணும்ப்பா எவ்வளோ ஆகும்னு கேட்குறாங்க. அவன் முந்நூறுரூவா சொல்கிறான், இவங்க வந்து இரநூறுவா கேட்குறாங்க. அப்புறம் ஃபைனலாக முடிவு பண்ணி டூ ஃபிஃப்டி அப்படின்னு போகிறாங்க. போகிற வழியில ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்கிறாங்க. அவர் வழக்கமாக ஒரு இடத்துல சாப்பிட்ற இடத்துல போயிட்டு சாப்பிட்றாங்க. அது ஒரு சாதாரண ரோட்டு கடை. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வருது. இந்த அம்மா உடனே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு, பரவாயில்லாம நீங்கள் வச்சுக்கோங்க, சிக்ஸ்டி ருபீஸ் தான், நான் அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நாலு ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிட்டா அங்கே டேக்ஸ்லாம் பே பண்ணி ஹண்ட்ரட், இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் மேலே வரும், ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சுக்கோங்க அப்படிம்பாரு. அப்புறம் அது ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் அந்த டெஸ்டினேஷன் போன உடனே இந்த ஆட்டோக்காரர் வந்து இறக்கி விட்டுட்டு இறக்கி விட்ட உடனே நம்ம வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுப்பாங்க.
அப்போ அந்த ஆட்டோக்காரர் என்ன பண்ணுவாருன்னா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போதுமா, ஐம்பது ரூபா நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்பா அப்படின்னா, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இது நாலு பேருக்கு இது ஒரு நாலு பேருக்கு போய் சேரும் அப்படிமா. ஏன்னா கொஞ்ச நேரம் முன்னாடி அந்த ஆட்டோக்காரர் வந்து முந்நூறுரூவா கேட்டு டூ ஃபிஃப்டி வாங்கினவர் இன்னைக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாரு. காரணம் என்னன்னா, இவங்களோட அந்த கொடுக்கும் குணம், ஈகை குணம், அது வந்து நம்ம கூட இருக்கவங்களையும் மாத்திடும். அதாவது மனிதன் எல்லாருமே வந்து மிருகமா இருந்து நம்ம வந்து மனிதன் அப்படிங்கிற ஒரு தோட்டத்தில் இன்னைக்கு இருக்கிறோம். நம்ம மனிதனா மாறிட்டோமே தவிர, பட் நமக்குள்ளே இந்த மிருக குணங்கள் வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த குணங்களை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு மகரிஷி வந்து நிறைய வழிமுறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்முடைய இந்த குணங்களை மாத்துறதுக்கு வந்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி நம்ம வந்து ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே இந்த நமக்குள்ள இருக்கிற அந்த மிருக குணங்கள்லாம் மாறும். ஏன்னா அது மட்டும் இல்லை, நம்மளோட பாவப்பதிகள்லாம் கூட போகும் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம உடல் நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளோட உடல்ல இருக்க எல்லா ஹார்மோனும் வந்து ஒழுங்காக ஆரம்பிச்சு ஒரு ஒரு ஹாப்பி மைண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு டைம்ல வந்து இந்த மிருக குணம் அப்படிங்கிறது இருக்காது அப்படின்றாங்க. செகண்ட் வந்து உணவு முறை. நம்ம உண்ணக்கூடிய உணவு கூட வந்து நமக்கு வந்து நிறைய மாற்றங்களை வந்து உருவாக்கும். அதாவது நம்ம அந்த குணங்களை வந்து ஒரு மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. அதாவது ரஜோ குணம், தாமச குணம், சாத்விக குணம் சொல்லிட்டு. ரஜோகுணம் வந்து மூர்க்க குணம், தாமச குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமா இருக்கக்கூடியது. அப்போ சாத்விக குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மனது வந்து அமைதியா வச்சிருக்கோம் நம்மளை வந்து. ஆனால் சில நேரங்களில் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மூர்க்க குணம் வந்து தேவைதான். பட் நம்ம எப்போதுமே நம்ம நமக்கு என்ன தேவை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போதுமே அந்த சாத்வீக குணம் அப்படிங்கிறதுல இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு உணவும் வந்து மனிதனுக்கு வந்து ஒவ்வொரு விதமான மனநிலையை வந்து உருவாக்கும். ஆஹ் இந்த கிருபானந்த வாரியார் சொல்றாரு ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, மனிதன் வந்து எப்போ தாய்ப்பால் மட்டும் குடிச்சானோ அப்போ ரோட்ல ஒரு சைக்கிள் வந்தா கூட அந்த டயர் சத்தம் கேட்டு ஒதுங்குவானாம். அதுக்கப்புறம் பசும்பால் குடிக்க ஆரம்பிக்கும் போது பெல் அடிச்சா ஒதுங்குவானாம். அப்புறம் இந்த எருமை பால்லாம் குடிக்கும்போது என்னன்னா வந்து இடிச்சாதான் மூவ் ஆவானாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு உணவும் வந்து நம்மளுடைய கேரக்டரை மாற்றி விட்டுரும். ஏன்னா எருமை கொஞ்சம் பொறுமையாக தானே போகும், என்ன போகாதுன்னு போகாது, அது கொஞ்சம் தள்ளி விடணும், அப்போதான் அது வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இன்னொரு விஷயம், அதாவது உடற்பயிற்சி, உணவு முறை, அப்புறம் வந்து தவங்கள். இந்த துரியம் துரியா இதெல்லாம் பண்ணும்போது என்ன அப்படின்னா, we are directly connect with the divine. டிவைனோட connect ஆகிறோம் நம்ம வந்து. அப்போ அந்த அதோட தன்மையாகவே நம்ம மாறிடுவோம். ஸோ அதோட அந்த அன்பு, கருணை அப்படிதான் நம்மளுடைய மைண்ட் இருக்குமே தவிர அந்த கெட்ட குணங்கள்லாம் வந்து நமக்குள்ள இருக்காது.
அது மாதிரி நமக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு ஹீரோவையோ இல்லைன்னா ஒரு தலைவரையோ பிடிக்கும். இதுக்கு காரணம் எப்படின்னா அவங்களுடைய அந்த ஹெல்பிங் மைண்ட் செட்டு தான். இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ இருப்பார், நமக்கு எல்லாத்துக்குமே ஹீரோவை பிடிக்கும். காரணம் என்னன்னா ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆபத்து அப்படின்னா அவர் எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுவார். படத்துல பார்த்தீங்கன்னா அவர் வெட்டியா தான் இருப்பாரு, ஆனா நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஹெல்பிங் மைண்ட் செட். அவர் அவர் வெட்டி பையனாக தான் இருப்பாரு, யாருக்கு உதவியாலும் ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஆனா அவர் தான் ஹீரோங்க. சமீபமாக ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, நான் விமர்சனம் பண்ணலை, ஓகே, ஹீரோவை பிடி ஹீரோ வந்து ஒரு ஸ்மக்லர். அவரை பிடிக்கிற அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து அவர் வந்து ஆனால் அந்த அவர் பிடிக்கிறதுக்கு ஒரு போலீஸார் இருப்பார். ஆனால் வந்து படத்துல என்ன ஆனால் போலீஸ் வந்து வில்லன் மாதிரியும் இவரை வந்து ஹீரோ மாதிரியும் காட்டியிருப்பாங்க. ஏன்னா இவர் எல்லாத்துக்கும் கொடுப்பாரு, கொள்ளையடிச்சிட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. அதனால எல்லாருக்கும் அது பிடிக்கும். காரணம் என்னன்னா அந்த ஹெல்பிங் இன்டென்சிட்டி. இப்போ அன்னை தெரசா, இந்த காமராஜர், இவன் மகராசி, இவங்க எல்லாம் ஒரு சூப்பர் பிகரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஆனாலும் நம்ம அவங்க அவங்கள வந்து நம்ம எல்லாத்துக்குமே பிடிக்கும். காரணம் என்னன்னா அவங்களுடைய அந்த அவங்க சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும், அவங்களுடைய அந்த குணம், அதுதான் வந்து நம்மளை வந்து பிடிக்குது நமக்கு. அந்த உங்களுக்கு தெ எத்தனை பேருக்குன்னு தெரியும் தெரியல, மயில்சாமி வந்து நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே பாக்கெட்டில் கொஞ்சம் பைசா வச்சிருப்பாராம், யாராவது கேட்டால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இடையில ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஃப்ளட், அந்த சென்னை ஃபுல்லாக ஃப்ளட் ஆயிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே கொண்டு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருந்தார். இதை எப்படி நான் ஒரு இப்போ இந்த ஆர்ஜே பாலாஜிங்கிறவர் அந்த பேட்டி கொடுத்துருக்கும்போது பார்த்தேன் நான். அவர் எங்கே போனாலுமே வந்து பாக்கெட்டில் பைசா வச்சுப்பாரு. எங்கேயா போகிற இல்லாதனா யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு இருப்பார். ஏன்னா யாருக்காச்சும் ஏதாச்சும் நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்சிட்டி தான், ஒரு மைண்ட் செட்டு. அது அது வந்து இப்போ நானாக எங்கே போனாலும் சரி ஏதாவது கொஞ்சமான வச்சிருப்பேன் நான். ஒரு டூரெல்லாம் போனால் வீட்டிலே சொல்லிவிடுவேன் போகிறதுக்கு முன்னாடியே, கொஞ்சம் சில்லறையெல்லாம் நிறைய மாற்றி வைமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கே போகிறோம், அங்கே செக்யூரிட்டி இருப்பாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றோம், அவங்க ஏதாவது எதிர்பார்ப்பாங்க, சின்ன எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அவங்க எதிர்பார்க்க முன்னாடியே ஏதாவது ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக வாங்கிப்பாங்க. அது மாதிரி உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குணம் இல்லாத மனிதன் is unfit for the society. இந்த சொசைட்டி வந்து ஒரு நல்ல மனிதனை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஸோ அது நம்ம கேரக்டர் நம்ம எந்த அளவுக்கு நம்ம மாற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சொசைட்டி நம்மளை வந்து ஏற்றுக்கொள்ளும். இன்னொரு விஷயம் வந்து நமக்குள்ளே இருக்கிறது வந்து இந்த ஜீவாகந்த சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமான ஒரு சக்தி. அதில் வந்து நம்ம வந்து இந்த வெறுப்புணர்ச்சி அந்த மாதிரி ஒரு குணங்களை நம்ம உள்ளே ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து நம்மளை வந்து பாவச் செயல்கள்லாம் வந்து செய்யறதுக்கு வந்து தூண்டி விட்டுரும். நம்ம வந்து ஜீவகாந்த சக்தியை மட்டும் எப்போதுமே வந்து நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தூய்மையா வச்சிருக்கணும். ஏன்னா நாம என்ன நினைக்கிறோமோ என்ன செய்யறோமோ அதுதான் நம்மளுடைய கேரக்டராகவே மாறுது. அதனால அதாவது ஆஹ் வினைப்பதிவுகளினுடைய அந்த கூட்டு என்ன சொல்லுவோம், கூட்டு தோட்டம் தான் மனிதன் அப்படிங்கிற ஒரு உருவம். ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா ஆஹ் இந்த வினைப்பதிவுகளான வித்தியாசம் தான். அதனால நமக்குள்ள எப்போதுமே வந்து நல்ல குணங்களை வந்து ஆஹ் வச்சு வச்சுட்டே இருக்கணும். மகரிஷி வந்து ஒரு ஆறு குணங்கள் வச்சிருக்காங்க, கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. யாராவது சொல்ல முடியுமா?
பேராசை, சினம்.
சரி, ஓகே. அதான் கடும்பற்று. அதாவது எப்போதுமே போதுங்கிற ஒரு மனம் இருக்கணும், அப்புறம் பொறுமை இருக்கணும், ஆஹ் இரக்க குணம் இருக்கணும், அந்த கற்பு நெறி இருக்கணும், சமநோக்கு பார்வை, இந்த மன்னித்தல், இந்த மாதிரி இந்த ஆறு குணங்கள் வந்து நம்ம எப்போதுமே நமக்குள்ள இருக்கணும். அது மாதிரி இந்த களை எடுக்க வேண்டிய குணங்கள்னு சொல்லியிருக்காங்க ஒரு ஆறு விஷயங்கள் வந்து. பேராசை, கோபம், கடும் கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, அப்புறம் உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், இந்த மாதிரி குணங்கள்லாம் வந்து நம்ம வந்து களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அருகுண சீரமைப்புன்னு ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்குள்ள இருக்க இந்த கெட்ட குணங்களெல்லாம் களை எடுத்து நல்ல குணங்களை நம்மளால் வளையெழுத்துக்க நம்ம வளர்த்துக்க முடியும். எப்படி ஒரு பூந்தோட்டத்துல வந்து ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு செடியும் பூத்திருந்தா அந்த பூந்தோட்டம் அழகா இருக்குமோ, அது மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த நல்ல குணங்கள் இருக்கும்போது தான் இந்த சமுதாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு வளமான சமுதாயமா இருக்கும். ஒரு மனிதனுக்கு வந்து நல்ல ஒரு சட்டையோ இல்லை அவன் அணிந்து அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணமோ வந்து அழகு கொடுக்காது. நல்ல குணங்கள் தான் வந்து அவனை வந்து ஒரு ஒரு அழகான மனிதனாக காட்டும். அதனால தீய குணங்களை களையெடுத்து நல்ல குணங்களை வளர்த்து வளமோடு வாழ்வோம் என்று கூறி இன்றைய சிந்தனை உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.